சரி, ஓகே. எஸ்ஐஆர்ல உங்களுக்கு என்ன இஷ்யூ இருக்குது சொல்லுங்கள், உங்களுடைய பிரச்சனை என்ன?
எஸ்ஐஆர் இருந்தால் ஓட்டு போட முடியாது.
எப்படி கள்ள ஓட்டு போட முடியாதா?
எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து பல்வேறு அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய எம்பிஸ், எம்எல்ஏ, அரசியல் தலைவர்கள் மேல பல்வேறு கிரிமினல் வழக்குகள் இருக்குது. இதையெல்லாம் எலெக்ஷன் கமிஷன் களையாம தனது ஒரே ஒரு உரிமையா இருக்கக்கூடிய வாக்குரிமை வச்சிட்டு இருக்கக்கூடிய பொதுமக்கள் மேல ஒரு தாக்குதல் அதை நினைக்கிறீங்களா நீங்க?
ஐநா வந்து இந்தியாவை கூப்பிடுது, இந்தியாவில் இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் கூப்பிடுது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எலெக்ஷன் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலக நாடுகளில் பேசப்படுது. அப்படி இருக்கும்போது எலெக்ஷன் கமிஷன் எப்படி தப்பு பண்ணும்?
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டிவிகே, டிஎம்கே மற்றும் பல்வேறு கட்சி தலைவர் தேமுதிக, என்டிகே அனைத்து கட்சிகளும் பெரிய பெரிய கண்டன ஆர்ப்பாட்டங்களை பண்றாங்க. எதனால?
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூப்ளிகேட் ஓட்டு இருக்கு, இல்லை வந்து டெத்தான ஓட்டு இருக்கு அப்படின்னு வச்சுன்னா, ஸோ அந்த ஓட்டை வந்து பார்த்தீங்கன்னா கள்ள ஓட்டா மாற்றுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது அந்த டூப்ளிகேட் ஓட்டெலாம் எடுத்தாச்சு அப்படின்னா இதுவே பெரிய ஒரு ரிஃபார்ம், இது மிகப்பெரிய சக்சஸ்
இப்போ இவங்க பிஜேபி எதிர்க்கிறதா நினைச்சு எலெக்ஷன் கமிஷன் எதிர்த்துட்டு இருக்கிறாங்களா?
மேபி இருக்கலாம்.
ராகுல் காந்தி சொன்னது மாதிரி நூறு ஓட்டு இருக்குதுன்னா இங்கே அதே மாதிரி நிறைய கள்ள ஓட்டுகள் இருக்குது, டெட் வாக்காளர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. இவங்களோட ஓட்டெல்லாம் முக்கியமா நினைக்கிறாங்களா? ஆளே இல்லாதவங்களோட வாக்கை முக்கியமா நினைச்சு இவங்களும் கண்டன ஆர்ப்பாட்டம் பண்றதன் மூலியமா அவங்க இறந்த வாக்காளர்களை கள்ள ஓட்டா மாத்துறதுக்கு நினைக்கிறாங்களா? இப்போ டிவிகே தலைவர் வந்து நியூ ஜென்சி கிட்ஸ் வாக்காளர்கள், புது வாக்காளர்களாக வரப்போறாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே,
அவங்களோட வாக்குரிமை, அதாவது ஃபார்ம் சிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வாக்குரிமை வந்து பறிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் ஏதாவது இருக்குதா?
இல்லை, இது கிடையாது.
வணக்கம், நான் உங்கள் ரஞ்சித் குமார். இது உங்கள் வாய்மை, உண்மையை உரக்கச் சொல். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான டாப்பிக்கை டிஸ்கஷன் பண்ணுறோம். மாரிமுத்து sir வாங்க.
வணக்கம் ரஞ்சித், சொல்லுங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் எப்படிங்க sir இருக்கீங்க?
ஓ, ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு டாபிக் என்ன?
இன்னைக்கு வந்து தமிழ்நாடே ரொம்ப பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கக்கூடிய டாபிக் தான் நம்ம சொல்ல போகிறோம்.
ஓ, very good. ஆ
Gen Z kids எல்லாம் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க, தன்னுடைய வாக்குரிமையை செலுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ஆ
கடைசியில் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பார்த்தா வாக்களிக்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஏன் சொல்கிறீங்க, என்னாச்சு?
ஆமாம், எல்லா அரசியல் கட்சிகளும் டிவிகே ஆகட்டும், டிஎம்கே ஆகட்டும், எல்லாருமே பெரிய பெரிய கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்திட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
எதுக்காகன்னு உங்களுக்கு தெரியும், தெரியாதில்ல?
ஆ
அந்த டாபிக் வந்து S I R, special intensive revision.
ah
Special intensive ரிவிஷன்னா என்னன்னு கொஞ்சம் அப்படியே சொல்கிறீங்களா?
சரி, ஓகே. எஸ்ஐஆரில் உங்களுக்கு என்ன இஷ்யூ இருக்குது சொல்லுங்கள், உங்களுடைய பிரச்சனை என்ன?
எஸ்ஐஆர் இருந்தால் ஓட்டு போட முடியாது. நான் சொல்லலை, பொதுமக்கள் சொல்கிறாங்க, அனைத்து அரசியல் கட்சிகளும் அதுதான் சொல்கிறாங்க.
ஏன் ஓட்டு போட முடியாது? ஏன் எப்படி கள்ள ஓட்டு போட முடியாதா?
கள்ள ஓட்டு போட முடியாதுன்னா கள்ள ஓட்டு போட முடியாது, என்னுடைய நான் என்னுடைய வாக்குரிமையை செலுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு அனைத்து கட்சிகளும் சொல்கிறாங்களே,
ஆ அப்படிலாம் கிடையாது, பண்ணலாமே. ஏன் பண்ண முடியாது?
எப்படிங்க sir?
தெரியலைங்க sir, அது நீங்கள் தான் சொல்லணும்.
ஸோ புதுசாக கொண்டு வந்திருக்காங்க எஸ்ஐஆர், சரிங்களா? ஆல்ரெடி வந்து ஒவ்வொரு வருஷமும் வரக்கூடியது தான், சரிங்களா? புதுசாக ஒன்றும் கிடையாது, சின்ன சின்ன சேஞ்சஸ் கொண்டு வந்துருக்குறாங்க. அதில் என்ன சேஞ்சஸ் அப்படின்னாச்சுன்னா, இப்போ கரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய டூப்ளிகேட் ஓட்டல் இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணணும். அதுதான் மெயினான விஷயம். நான் தப்போ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஒரு முன்னணி மாநிலமாக இருக்குது, ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது ஆனால் வந்து ஒரு ஓட்டு பதிவுன்னு வரும்போது இப்போ பீகாரில் வந்து கடைசியாக நடந்த தேர்தலில் ஒரு அறுபத்தொம்பது சதவீதம் அப்படின்னாச்சுன்னா தமிழ்நாட்டிலேயே அறுபத்தொம்பது எழுபது சதவீதம் வருது. அது எப்படி இங்கே வந்து அதிக படித்த மக்கள் இருக்காங்க, முன்னணி மாநிலம் அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர் டெவலப்டு ஸ்டேட், சரிங்களா? ஸோ அவங்களே அறுபத்தொம்பது பர்சன்டேஜ் வரும்போது தமிழ்நாட்டிலேயே வந்து அறுபத்தொம்பது எழுபது பர்சன்டேஜ் வருது. காரணம் என்ன? ஏன்னா இப்போ நூறு ஓட்டு இருக்குது, ஓகேங்களா? நூறு ஓட்டு இருக்குது. ஆனால் நமக்கு எழுபது பர்சன்டேஜ் தான் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது பேர் தான் ஓட்டு போடுறாங்க ஒரு கால்குலேஷனில், ஓகேவா? ஸோ அதில் ஒரு இருபது ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இறந்தவங்க ஓட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தென் வந்து வேறு என்ன சொல்லலாம்னா உங்களுக்கு வந்து டூப்ளிகேட். ஸோ சென்னையில் இருக்கும், வேறு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதுரையில் இருக்கும், வேறு வந்து கோயம்புத்தூரில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி டூப்ளிகேட் ஓட்டு இருக்கும், ஓகேங்களா? மைக்ரேஷனில். அப்போ இந்த ஓட்டெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு அப்படின்னா எண்பது பேர் தான் இருப்பாங்க, சரிங்களா? சார் எண்பதுக்கு எழுபது வரும்போது நைன்ட்டி பர்சன்டேஜ். ஸோ அப்போ உங்களுக்கு கால்குலேஷன் படி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நீங்கள் ப்ராப்பராக இந்த எஸ்ஐஆரை கண்டக்ட் பண்ணி எஸ்ஐஆர் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சரி பண்ணி, சரிங்களா, எலெக்ஷன் நடந்ததுன்னா வரக்கூடிய எலெக்ஷனில் Tamil Nadu more than eighty percentage வந்து பார்த்தீங்கன்னா வாக்குப்பதிவு நடக்கும், சரிங்களா? அப்படி நடந்துருச்சுன்னா உங்களுக்கு இந்தியாவிலே ஒரு மறுமலர்ச்சி, ஒரு நவீன வந்து பார்த்தீங்கன்னா மயமாக்கல்ன்ற மாதிரி வந்து நம்ம கொண்டு வந்துடலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை.
ஓகே sir. அப்புறம் ஏங்க sir இப்படி இருந்தும் பல்வேறு கட்சிகள் தமிழகத்தை பேஸ் பண்ண தமிழ் தமிழக வெற்றி கழகமாகட்டும், டிஎம்கே ஆகட்டும், அனைத்து கட்சிகளும் ஏன் வந்து ஒரு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு அரசியலமைப்பை சார்ந்த ஒரு அங்கம் வந்து இந்த எஸ்ஐஆர் திருத்தத்தை கொண்டு வரும்போது ஏன் வந்து இந்த தமிழக இந்த லோக்கல் ரீஜனல் பார்ட்டிஸ் வந்து போராட்டம் பண்றாங்க? மூன்று மூன்று நாட்களுக்கு முன்னாடி வந்து டிவிகே, திரு சீமானோட கட்சிகள் அனைத்துமே பெரிய பெரிய கண்டன ஆர்ப்பாட்டங்கள் எடுத்துறாங்க. இது வந்து ஒரு நீங்க சொல்றத நியாயப்படுத்தல நியாயப்படுத்துதா?
இல்லை, அவங்க வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க அப்படின்னாச்சுன்னா இது ஒரு குறுகிய காலகட்டம், சரிங்களா? அவங்களுக்கு ஒரு மூணு மாத காலம் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இல்லை, இந்த மூணு மாத காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஐஆர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனல்ஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ அதுதான் உண்மையும் கூட. அதை தாண்டி வந்து வேற ஒரு ஆங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் பண்ணியிருந்தாங்கன்னா அது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அது தவறாக தான் இருக்கும் ஒழிய வேற எந்த விதமான தவறும் இதில் கிடையாது. தவறு இதில் கிடையாது, கரெக்டாக இருக்குது. என்னை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருக்குது.
எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து பல்வேறு அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய எம்பிஸ், எம்எல்ஏ அல்லது எம்பி எலெக்ஷனுக்கு நிற்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் மேல பல்வேறு கிரிமினல் வழக்குகள் இருக்குது.
சரி,
இதையெல்லாம் எலெக்ஷன் கமிஷன் களையாம தனது ஒரே ஒரு உரிமையா இருக்கக்கூடிய வாக்குரிமை வச்சுட்டு இருக்கக்கூடிய பொதுமக்கள் மேல ஒரு தாக்குதல் அதை நினைக்கிறீங்களா நீங்க?
நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வழக்குகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் தலைவர் மேலே இருக்குது, நிறைய பேர் மேலே இருக்குது, இல்லைன்னு கிடையாது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில கண்டிஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த கண்டிஷன்ஸ் தாண்டி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ண முடியாது, எலெக்ஷனில் போட்டியிட முடியாது. ரைட்டா? இப்போது அந்த ரிமைனிங் இருக்கக்கூடிய எல்லா வழக்குகளையும் வந்து பார்த்துட்டு அதை களையணும்னா அதுக்கு வந்து நிறைய டைம் எடுக்கும், உடனே முடியாது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மூலியமா எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கள்ள ஓட்டு போடுறதை தடுத்துடலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூப்ளிகேட் ஓட்டு இருக்குது, இல்லை வந்து டெத்தான ஓட்டு இருக்குது அப்படின்னு வச்சுன்னா, ஸோ அந்த ஓட்டை வந்து பார்த்தீங்கன்னா கள்ள ஓட்டை மாற்றுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது அந்த டூப்ளிகேட் ஓட்டெலாம் எடுத்தாச்சு அப்படின்னா இதுவே பெரிய ஒரு ரிஃபார்ம், இது மிகப்பெரிய சக்ஸஸ். ஸோ இது மூலியமாக வந்து இருக்கக்கூடிய அந்த ப்ராப்பர் ஓட் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுக்கு உண்டான தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கும் போகும்போது உங்களுக்கு ரியலாக மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியில் உட்காருவாங்க. ஸோ டூப்ளிகேட்டு வராது. அது மூலியமாக வந்து கள்ள ஓட்டும் தடுக்க முடியும். ஸோ இது மூலிமா நீங்கள் நான் சொல்கிற மாதிரி அந்த வழக்குகள் இருக்கக்கூடிய தலைவர்கள் நீங்கள் சொன்னீங்களே, ஸோ ஏதோ ஒரு கிரிமினல் வழக்கெல்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது என்ன நடக்கும்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க தேர்ந்தெடுக்க முடியாது. உண்மையான வந்து வேற ஒரு தலைவர் வந்துன்னா தேர்ந்தெடுத்து வரலாம். சரிங்களா?
இவ்வளோ இருக்குன்னு சொல்கிறீங்க. அப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டிவிகே, டிஎம்கே மற்றும் பல்வேறு கட்சி தலைவர் தேமுதிக, என்டிகே அனைத்து கட்சிகளும் பெரிய பெரிய கண்டன ஆர்ப்பாட்டங்களை பண்ணுறாங்க. எதனால்?
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போது அரசியல் கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஒரு பொலிட்டிக்கல் டூலாக எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா யார் இந்த எஸ்ஐஆர் கொண்டு வந்தது? எலெக்ஷன் கமிஷன். ஸோ இந்திய தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கு. இது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி, ஸோ அரசியலமைப்பு. ஓகே, இப்போது இந்த அரசியலமைப்பு படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஸ்டேட் பார்ட்டிஸ் என்ன பண்ணாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அப்போஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடி இந்த மாதிரி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்சி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வந்து கான்ஸ்டியூஷனல் பாடி இருக்குல்ல, ஸோ இது எல்லாத்தையும் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்களா. இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்திருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு என்ன இஷ்யூ இருக்குது, நீங்கள் பார்லிமெண்ட்டில் பேசலாம், இல்லை சட்டசபையில் பேசலாம், இல்லைன்னா ஒரு அனைத்து கட்சி பொதுக்கூட்டம் போடுங்க, அனைத்து கட்சி கூட்டம் போட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் வந்து வர வச்சு இல்லை அங்கே நீங்கள்லாம் போய் ஸோ இதில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி வந்து விஷயம்லாம் இருக்குது, இதை வந்து பார்த்தீங்கன்னா மேபி ஆல்ட்ரு பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், ஸோ மக்களுக்கு வந்து எளி எளிதாக வந்து புரி புரிகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லலாம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு எளி எழு ரொம்ப எளிதாக வந்து பார்த்தீங்கன்னா புரிகிற மாதிரி இருக்குது, இல்லைன்னு கிடையாது. பட் வந்து அரசியல் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் டூலாக எடுத்ததுனால வந்து இதை இவ்வளோ இஷ்யூ பண்ணிட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் கிடையாது. இது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏன்னா ஒரு மக்களாட்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நடந்துட்டு இருக்கா, ரைட். இப்போ அது நடக்கக்கூடாது. ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடியை எதிர்க்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அரசியலமைப்பை எதிர்க்கிற மாதிரி தான். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய குறைகளை நிவர்த்தி செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசலாம் மொழியை அதை எதிர்த்து வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணுறது வந்து தப்பான விஷயம். கண்டிப்பாக நாளைக்கு வந்து இப்படியே போச்சுன்னா நம்ம எல்லாருமே இங்கே சுப்ரீம் கோர்ட்டு ஹைகோர்ட்டு தான் நம்ம பார்த்தீங்கன்னா எல்லாம் முக்கியமான நமக்கு உண்டான வந்து பார்த்தீங்கன்னா இறையாண்மை இருக்குது. ஸோ அதையே எதிர்க்க தயங்கிற எதிர்க்க துணிஞ்சிடுவாங்க. ஸோ என்னை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பேசி தீர்த்தரலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஆர்ப்பாட்டங்கள் பண்ணுறது வந்து சரியில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ இவங்க பிஜேபி எதிர்க்கிறதா நினச்சி எலெக்ஷன் கமிஷன் எதிர்த்துட்டு இருக்கிறாங்களா?
மேபி இருக்கலாம்.
ஏன் அப்படின்னா இன்னைக்கு ரூலிங் பார்ட்டி யார்? பிஜேபி. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ரூலிங் பார்ட்டி பிஜேபி. இவங்க இப்போ எலெக்ஷன் கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஜேபி தான் வந்து பண்ணுது அப்படின்ற கான்செப்ட்ல வந்து இவங்க எதிர்க்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அவங்களுடைய வேலையை அவங்க செஞ்சால் வந்து கரெக்டாக இருக்கும். மீறும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மக்களாட்சியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கேள்விக்குறி ஆயிரும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வேலை செஞ்சால் நல்லபடியாக இருக்கும்.
இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து எப்படி பார்த்தோன்னா எஸ்ஐஆர் வந்து நல்லது பண்ணுறதா சொல்லி சொல்கிறீங்க. ஸோ அப்போ என்ன நடக்குதுன்னா இப்போ நிறைய ப்ரொவிஜனல் ரீஜனல் பார்ட்டிஸ் வந்து இதை வந்து எஸ்ஐஆர் எதிர்க்கிறாங்க. ரீசெண்டாக ராகுல் காந்தி கூட என்ன பண்ணாருன்னா எஸ்ஐஆர் வரதுக்கு முன்னாடி ஒரே பில்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரே குடும்பத்தை சார்ந்த நூற்றி ஒரே குடும்பத்தில் எப்படி நூற்றி முப்பது பேர் இருப்பாங்கன்னு சொல்லி ஒரு கொஸ்டின்லாம் கேட்டு ரொம்ப இஷ்யூ ஆகிட்டு இருந்துச்சு. இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரீஜனல் பார்ட்டிஸும் ராகுல் காந்தி சொன்னது மாதிரி நூறு ஓட்டு இருக்குதுன்னா இங்கே அதே மாதிரி நிறைய கள்ள ஓட்டுகள் இருக்குது, டெட் வாக்காளர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. இவங்களோட ஓட்டெல்லாம் முக்கியமாக நினைக்கிறாங்களா? ஆளே இல்லாதவங்களோட வாக்கை முக்கியமாக நினச்சி இவங்களும் கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணுறதன் மூலியமா அவங்க இறந்த வாக்காளர்களை கள்ள ஓட்டாக மாற்றுறதுக்கு நினைக்கிறாங்களா?
இப்போது இந்த நூற்றி ஐம்பது ஓட்டு ஒரு வீட்டில் இருந்து எந்த மாநிலத்தை சொன்னார் ராகுல் காந்தி?
ஹரியானா கர்நாடகாவை இருக்கக்கூடிய இஷ்யூ வந்து சொன்னார் ராகுல் காந்தி. ஸோ இது மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ரீஜனல் பார்ட்டிஸும் கள்ள ஓட்டு டெட் வாக்காளரோட வாக்காளர்களோட ஆதாயத்தை தேடுறாங்களா?
இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு முதலே சொன்னேன். ஸோ கள்ள ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா போடுறது எங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இறந்த வாக்காளர்கள், அப்புறம் வந்துன்னா மைக்ரேஷன் சொல்லக்கூடிய புலம்பெயர் புலம்பெயர்ந்தாங்களா, ஸோ அவங்களுடைய ஓட்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கள்ள ஓட்டா போடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதான் பண்ணிட்டு இருந்தாங்களா. இப்போது கர்நாடகா அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் இந்த நூற்றி ஐம்பது ஒரு ஓட்டு ஒரே வீட்டில் இருந்தா சொன்னீங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா கிளாரிஃபை பண்ணணும். ஓகேங்களா, அதை கிளாரிஃபை பண்ணணும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. கண்டிப்பாக வந்து ஒரு வீட்டுக்கு எத்தனை ஓட்டு, ஏன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு தெருவுலையும் இருக்கக்கூடிய ஸோ கட்சி, அனைத்து கட்சியிலும் எல்லா கட்சி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சியும் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அதில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஊரில் எந்த வீட்டில் எந்த ஓட்டு எல்லாம் கிளியராக தெரியும். ஆனால் தமிழ்நாட்டில் அது வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஸோ நீங்கள் சொல்கிற அந்த மாநிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதை மேபி அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக எலெக்ஷன் கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதை சரி செய்யணும்னு நான் நினைக்கிறேன்.
எஸ்ஐஆர்ல இருக்கக்கூடிய நெகட்டிவாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எஸ்ஐஆரில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து லான்ச் பண்ணுறாங்க, ஒரு ப்ரோக்ராம் வந்து லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்க தான் செய்யும். அதை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணும், இப்போ உங்களுக்கு முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா எனக்கு ரீச் ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க, எனக்கு ரீச் ஆகலை சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு, உங்களுக்கு நகராட்சியிலேருந்து அங்கே இருக்கக்கூடிய நகராட்சி ஊழியர் மூலிமா எல்லாம் வந்து ஒவ்வொரு தெருவாரியாக போயிட்டுருக்காங்க. தெருமுக்கு தெருமுனையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ இதுக்குண்டான ஒரு அதிகாரி உட்காந்துருக்காரு, அரசு ஊழியர் உட்காந்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர் குறை தீர்ப்பு முகாம் நடத்திட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கட்சி தொண்டர்கள், சரிங்களா? ஸோ இவங்க எல்லாருமே கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வரலாம், வராமல் இருக்க சான்ஸ் இல்லை. அதை கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அடுத்த எலெக்ஷன் டயத்தில் இதை ரொம்ப பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா வந்து உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு மாத காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் கரெக்டாக கொண்டு போய் சேர்க்க முடியுமான்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். இதை வந்து எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணிருக்கலாம்னா ஒரு மே மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம். மே மாதம் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது ப்ராப்பராக கொண்டு போய் முடிச்சிருக்கலாம். இந்த டைம் தான் இஷ்யூவாக இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது.
இப்போ டிவிகே தலைவர் வந்து ஜென்சி கிட்ஸை வந்து மெயினாக ப்ரைமாக சொல்லி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஜென்சி கிட்ஸ் வாக்காளர்கள் வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு கணிப்பு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் நியூ ஜென்சி கிட்ஸ் வாக்காளர்கள் புது வாக்காளர்களாக வரப்போகிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓகே,
அவங்களோட வாக்குரிமை, அதாவது ஃபார்ம் சிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வாக்குரிமை வந்து பறிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் எதாவது இருக்குதா?
இல்லை இதில் கிடையாது, இதில் கிடையாது.
ஆ
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜென்சி கிட்ஸ் சொல்கிறீங்களா, ரைட், ஓகே. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியில் இதுக்கு முன்னாடி யாருக்கும் ஓட்டு இருந்திருக்கும். அப்படி இருக்கும்போது எலெக்ஷன் வரப்போன்னு தெரியும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா வந்து ஸோ கண்டிப்பாக அந்த வாக்காளர் குறை தீர்ப்பு முகாம் நடத்தியிருப்பாங்க. அதில் அவங்களுடைய பேர் கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு எல்லா ஓட்டுமே அவங்களுக்கு வந்திருக்கும். யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுறதுக்கு எலிஜிபிளோ, எயிட்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் யாரோ எல்லாருமே கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஓட்டு இருக்கும். அதை ஒரு வேளை மிஸ் ஆச்சுன்னா அது அவங்களோட கவனக்குறைபாடாக தான் இருக்கும் மொழியோ கவர்மெண்ட் மேலே நம்ம தப்பு சொல்ல முடியும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக பண்ணுறது central government, okay, election commission. இங்கே ஒர்க் பண்ணுறது யார்? உங்களுக்கு தமிழக அரசாங்கம். அப்படி இருக்கும்போது யார் மேலேயும் குறை சொல்ல முடியாது, யார் மேலேயும் நம்ம குறை சொல்ல முடியாது. Because நமக்கு வா வாக்காளர் குறை தீர்ப்பு முகாம் நடத்துகிறாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு உங்களுடைய ஓட்டு வேணும், இப்போ நீங்கள் வாக்காளராக மாறணும், உங்கள் வாக்குரிமை செலுத்தணும்னா நீங்கள் போய் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பதிஞ்சிருக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், ஏன் வந்து பதியணும்னா ஒவ்வொரு குடிமகனோட கடமை, அடிப்படை கடமை என்ன? ஓட்டு போடுறது. ஸோ கண்டிப்பாக எப்படி ஓட்டு போடுறது உங்களுக்கு அடிப்படை கடமையோ அதே மாதிரி நீங்கள் போயிட்டு உங்களுடைய வாக்கு, உங்களுடைய வாக்குரிமை பெறுவதும் உங்களுடைய அடிப்படை கடமை. அதனால் நீங்கள் தயவு செய்து அந்த மாதிரி தவறாக யாரும் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க வேண்டாம். யாரும் இதில் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது.
இப்போ நீங்கள் மத்திய அரசு மேலேயும் குறைபாடு இல்லைன்னு சொல்லிட்டீங்க, தமிழக அரசு மேலேயும் குறைபாடு இல்லைன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
அப்போ எலெக்ஷன் கமிஷன் மேலே தான் குறைபாடு இருக்குதா?
ஏன்
ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் வந்து இப்போ எல்லாருமே நல்லவங்கன்னா அப்போ எதுக்காக வந்து இந்த போராட்டம், எதுக்காக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்குது?
எலெக்ஷன் கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய மூன்றாம் தர நாடுகளுக்கு, சரிங்களா, எல்லா நாடுகளுக்கும் உங்களுக்கு வந்து ஐநா கூப்பிடுது. ஸோ எலெக்ஷன் எப்படி கண்டக்ட் பண்ணணும், மக்களாட்சி மூலியமாக எலெக்ஷன் எப்படி கண்டக்ட் பண்ணணுன்றத இந்தியாவிலே இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் போய் நிறைய ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நடத்தி வச்சுட்டே வராங்க. ஐநா வந்து இந்தியாவை கூப்பிடுது, இந்தியாவில் இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் கூப்பிடுது. அப்படி இருக்கும்போது ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எலெக்ஷன் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலக நாடுகளில் பேசப்படுது. அப்படி இருக்கும்போது எலெக்ஷன் கமிஷன் எப்படி தப்பு பண்ணும்? கிடையாது, கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அந்த புரிதல் கொஞ்சம் தவறாக இருக்குது. அந்த புரிதல் கரெக்டாக இருந்ததுன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அவ்வளோதான், சரிங்களா? ஆ
சரி, இப்போ அந்த எஸ்ஐஆர் படிவத்தை பற்றி நம்ம கொஞ்சம் டிஸ்கஷன் பண்ணிடலாமாங்க சார்? அதில் இருக்கக்கூடிய ஃபில்லப்ஸ் எல்லாம் இருக்குதுல்ல, ஸோ அது எந்தெந்த மாதிரி ஈஸியான ப்ராசஸாக நிறைய பேர் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து தேவையில்லாத டாக்குமெண்ட்லாம் நிறைய கேட்குறாங்க, அந்த டாக்குமெண்ட்லாம் பொதுமக்கள் இடத்துல இல்லை அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பேசுகிறாங்க.
ஆமாம். ம்
இது வந்து உண்மையாலுமே அதில் அப்படி தான் கேட்டிருக்கிறாங்களா? அதை நீங்கள் ஜஸ்ட் அப்படி கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணீங்கன்னா கரெக்டாக இருக்கும் sir.
இல்லை. ஸோ இதில் உங்களுக்கு பேசிக் இன்ஃபர்மேஷன்னா உங்களுடைய பேர், உங்களுடைய மொபைல் நம்பரு, உங்கள் அப்பா அம்மாவோட பேர், உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அவங்களுடைய பேர், இது மூலம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னே வந்து நம்ம ஒரு ஓட்டர் ஐடி எடுத்திருந்தோம் அப்படின்னா அது பழைய ஃபோட்டோ இருக்கும். இப்போ கரண்ட்டில் என்ன ஃபோட்டோ பக்கத்தில் ஒட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா போலி வாக்களை தவிர்க்கலாம்ல, கள்ள ஓட்டு போட முடியாதுல்ல. ஸோ இப்போ இப்போ கரண்ட்டில் வந்து என் ஃபேஸ் இதுதானா, நான் ஓட்டு போடும்போது ஓகே நான் ஐடென்டிஃபை ஈஸியாக பண்ணி, இல்லைனா இது ராங்குன்னு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களா. ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. வேறு மற்றபடி வேறு எதுவுமே வந்து பெருசாக கிடையாது. அதை தாண்டி வந்து ஒரு பதிமூணு விஷயம் கொடுத்துருக்காங்க. அது என்னன்றதை பார்ப்போம், சரிங்களா? இதை பாருங்கள், மொத்தம் பதிமூணு கேட்குறாங்க. என்னென்னா நீங்கள் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஐடி கார்டு, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த உள்ளாட்சி அமைப்புகள், வங்கிகள், அஞ்சல், போஸ்ட் ஆஃபீஸ், இங்கே உங்களுக்கு ஏதோ ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்கௌண்ட் இருக்கும், அந்த அடையாள அட்டை எல்ஐசி இன்க்ளூடிங். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிறப்பு சான்றிதழ், நீங்கள் வந்து கவர்மெண்ட்டில் வாங்கினா பிறப்பு சான்றிதழ், தகுதி வாய்ந்த அதிகாரி. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸில் கொடுத்த பிறப்பு சான்றிதழ். அடுத்து கடவுச்சீட்டு, ஸோ பாஸ்போர்ட். தென் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்வி வாரியங்கள் மற்றும் பல்கலைக்கழகங்களால் வழங்கப்பட்ட மெட்ரிகுலேஷன் கல்வி சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுடைய எஜுகேஷன் சர்டிஃபிகேட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிரந்தர வசிப்பிட சான்றிதழ், அப்போ என்ன சொல்லுவாங்க, ரேஷன் கார்டு, ஓகேவா? அடுத்து வன உரிமை சான்றிதழ். ஸோ வன உரிமை சான்றிதழ்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஸோ காட்டுகளில் வந்து மக்கள், பழங்குடியின மக்கள் இருக்காங்களா, ஸோ அவங்களுக்கு கவர்மெண்ட் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு இது கொடுத்துருக்கோம், அடையாள அட்டை கொடுத்துருக்கோம், அந்த சான்றிதழ். அடுத்து எஸ்சி எஸ்டி, ஸோ ஓபிசி இவங்களுக்கு வந்து பிறப்பு சான்றிதழ் அல்ல பிற சாதி சான்றிதழ் கண்டிப்பாக எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சுருப்பாங்க. ஸோ அது தென் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேசிய மக்கள் பதிவேடு, ஸோ எங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தோம், நடைமுறையில் இருந்தோம் இல்லை இருக்கக்கூடிய இடங்கள் இது. அடுத்து அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட நிலம் வீடு ஒதுக்கீடு சான்றிதழ். அடுத்து ஆதார் அட்டைக்கு ஸோ வந்து கொடுத்த அந்த எண். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தகுதி, இது மாதிரி தான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக்காக இது எல்லாருமே கண்டிப்பாக இதில் ஏதோ ஒரு கார்டு உங்கள்கிட்ட இருக்கும், ஏதோ ஒரு எவிடன்ஸ் உங்கள்கிட்ட இருக்கும், சரியா? ஸோ அப்போ எதுவுமே வந்து புதுசாக கேட்கலையே, அழகாக இதை கொடுத்துட்டு போயிடலாமே. ஸோ இது கொடுத்தா உங்களுக்கு என்னென்னா, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், பேங்க் அக்கௌண்ட் போகிறோம், ஸோ ஆதார் கார்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பேன் கார்டு, ஸோ அடுத்து ஓட்டர் ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதார் கார்டு வந்துச்சுன்னா இது மூலியமாக நிறைய போலி வாக்காளர்களை தவிர்க்கலாங்க, முக்கியமான விஷயம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கள்ள ஓட்டை தடு, இது இந்த எஸ்ஐஆரோட முக்கிய நோக்கமே என்னன்னா போலி வாக்காளர்கள் தடுக்கிறது, களையப்படுறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கள்ள ஓட்டை வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கிறது, இதுதாங்க முக்கிய நோக்கம், வேற எதுவுமே கிடையாது. ஸோ இது இது இல்லாமல் இந்த பேசிக்கான விஷயம் கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். இது இருந்தாலே போதும், இது இல்லாமல் யாரும் இருக்க மாட்டாங்க. இது இல்லாமல் ஏதாவது ஒன்றாவது உங்கள் கையில் கண்டிப்பாக இருக்கும். அப்போ இது எதுக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது.
Sir, இதுவரையிலும் SIR பற்றி இருக்கக்கூடிய குறைகள் மற்றும் நிறைகளை எடுத்துரைத்த திரு மாரிமுத்து sir அவர்களுக்கு ரொம்ப நன்றி. மக்களாட்சியை நம்ம காக்கிறது நம்மளோட ஒவ்வொரு ஒவ்வொரு தனி மனிதனோட கடமை. ஸோ மக்களாட்சியை காப்போம், மக்களாட்சியை வளர்ப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜி ரஞ்சித்குமார்.
நன்றி.
நன்றி.